வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இப்போ நான் பேச போகிற டாபிக் ஒரு முக்கியமான உயர்ந்த மனிதரை பற்றி பேசுகிறேன். அவர் யாரும் இல்லை, நம்ம நாட்டுடைய பிரைம் மினிஸ்டர் உயர்திரு திரு Modi அவர்கள். ஒரு சின்ன, அதாவது நான் பாலிடிக்ஸ்குள்ளே போகல, நான் இதை பேச போகிறது இந்த ஜாதகத்துடைய தன்மை எப்படி இருக்குது, அவ்வளோதான். ஏன்னா பாலிடிக்ஸில் போனால் எல்லாரோடையும் எடுத்து பார்க்கணும், அதுக்கான டேட்டாஸ் என்கிட்ட இல்லை. எனக்கு கிடைச்ச வரைக்கும் இவருடைய டேட்டா என்னென்னா, 17ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 1950ஆம் வருஷம் இவர் பிறந்திருக்கான்னு சொல்லியிருக்காங்க. பிறந்த நேரம் கிட்டத்தட்ட 11 மணி வாக்கில் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு விஷயம் இல்லை சொல்ல குறிப்பிடப்பட்டது என்னென்னா, அந்த லக்னமும் ராசியும் விருச்சிகமாக வருகிறது. இப்போது இவருடைய ஜாதகத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். இது நான் ரொம்ப டெப்த்தில் சொல்லலை உங்களுக்கு, என்னென்னா எல்லாருக்கும் புரியணும். ஒருவேளை இந்த ஜோதிடத்தை பற்றி அறிவு இருக்கிறவங்களுக்கு நான் டெப்த்தில் பேசியிருந்தேன்னா அவங்க கேட்கலாம், பதில் சொல்லலாம். ஆனால் சாதாரண மக்களுக்கு வெறுத்துருவாங்க. நான் அதெல்லாம் போகல, ரொம்ப சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். லக்னம் அப்படின்னா ஆன்மா, ராசின்னு சொன்னால் மைண்டு. அப்போது ஆன்மாவும் மைண்டும் ஒன்றா இருந்தால் எண்ணமும் செயலும் இணைந்து செயல்படுவார்கள்னு அர்த்தம். அப்படி யாருக்கு இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் செய்வாங்க, இல்லைன்னா செய்ய மாட்டாங்க. இப்போ சில பேர் சொல்லுவான், வயிற்று பழப்புக்காக இதை செய்கிறேன், எனக்கு இது பிடிக்காதுப்பா, என்ன பண்ணுறது, வயிற்று பழப்பு, ஃபேமிலின்னு ஒன்று இருக்கே. இவரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஜாதக அமைப்பில் நான் ஆசைப்பட்டதை நான் செய்கிறேன், அவ்வளோதான். இப்போ அவர் ராசியில் இன்னொரு அம்சம் என்னென்னா, அந்த விருச்சிக ராசியில் ராசின்னு சொன்னால் சந்திரன் இருந்தால் ராசி அனுஷ நட்சத்திரம் அவர். இப்போது அந்த முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த சந்திரன் இவரை பொறுத்தவரையில் 9ஆம் வீட்டுக்கு அதிபதி, பாக்யாதிபதி. அவர் வந்து லக்னத்தில் இருக்கார். அப்போ லக்ன ராசி ஒன்று. கூட யார் இருக்காங்கன்னா அந்த ராசிநாதனான செவ்வாய் இருக்கார். செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்தால் சந்திர மங்கள யோகம்னு பேர். நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் பண்ண இவங்க தான் அது. ஏன்னா சந்திரனும் செவ்வாயும் அது மாதிரியான ஒரு பவரை கொடுப்பாங்க, சந்திர மங்கள யோகம்னு பேர். சரி, அடுத்தபடி 4ஆம் வீட்டில் குரு, கும்பத்தில் குரு, வக்கரத்தில் தான் இருக்கார். 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பார்க்கக்கூடிய இடம் விசேஷம். பார்க்கக்கூடிய இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 8, 10, 12. 8ஆம் இடம் ஆயுள் விருத்தி, தடைகளை நீக்கும் இடம். 10ஆம் இடம் தொழிலில் எக்ஸ்பர்டீஸ். இப்போ இப்படி சாதாரணமாக ஒருத்தருக்கு இருக்குன்னா அவங்க ஜாப் செக்யூரிட்டியை பற்றி கேட்டாங்கன்னா 100% இருந்துப்பா, உனக்கு என்ன பயம், ஐயோ எல்லாரையும் ரெட்ரன்ச் பண்ணுறாங்க, எல்லோரும் இதாக, உனக்கு ஒன்றும் ஆகாது, உன் ஜாப் நல்லாயிருக்கும் அப்படி தான் சொல்லுவோம். இவருக்கும் அது போல தான் அமைப்பு. 10ஆம் இடத்தை பார்க்குறார். சரி, 4ஆம் இடத்துக்கூடிய சனியும் 7ஆம் இடத்துக்கூடிய சுக்கிரனும் 10ல் இருந்து அதை குரு பார்த்தார். 10ல் சனிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு, அதுக்கு வரேன். 5ஆம் இடத்தில் ராகு. 5ஆம் இடத்துல ராகு இருந்தால் ரெஸ்ட்லெஸ்னஸ் இன் மைண்ட் இருந்துன்னு தான் இருக்கும், ஏதோ யோசனைகள் போயிட்டே இருக்கும். ஆனால் அடாப்ஷன் டு நியூ டெக்னாலஜிஸ்னு அர்த்தம். சில பேர் சொல்லுவாங்க திங்கிங் அவுட் ஆஃப் பாக்ஸ் அப்படிம்பாங்க. அந்த மாதிரியான ஒரு திங்கருக்கு இப்படி இருக்கும். இதுவரையில் யாரும் செய்யாதது, இதுவரையில் பிரசிடென்ட்ஸ் சொல்லுவாங்க, முன்னாடி இதெல்லாம் நடந்தது அதை பேஸ் பண்ணி நான் செய்கிறேன்னு. அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை பிரசிடென்ஸு, நான் கிரியேட் பண்ணுறேன், அதுதான் இது. 5ல் உள்ள ராகுக்கு அப்படி இருப்பாங்க. அதான் ஆங்கிலத்தில் சொல்லும்போது திங்கிங் அவுட் ஆஃப் பாக்ஸ் அப்படிம்பாங்க. சரி, வேற எங்கேயும் கிரகங்கள்லாம் இல்லை, அதை விட்டால் 10ஆம் இடம். 10ல் சனியை பற்றி அந்த காலத்தில் அஸ்ட்ராலஜிக்கல் மேகசின்லாம் நிறைய ஆர்டிகல்ஸ் எல்லாம் இருக்குது. பெரிய பெரிய கிரேட் பீப்புள், நம்ம ஊரில் விவேகானந்தர், அப்புறம் வந்து அப்ரஹாம் லிங்கன், இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்களுக்கெல்லாம் 10ல் இருக்குது. சில டிக்டேட்டர்ஸ்க்கும் இருக்குது. அதெல்லாம் சொன்னால் மிஸ்லீடிங் ஆகிடும், அதனால் அதில் சொல்ல. ஆனால் அவங்களுடைய குவாலிட்டிஸ் இம்பார்ட்டன்ட். ஸோ 10ஆம் இடத்துல சனியும் சுக்கிரனும் 10ல் இருக்காங்க. சுக்கிரன் ஒரு சுபர். சுக்கிரன் ஸ்டாண்ட்ஸ் ஃபார் பப்ளிக் ரிலேஷன்ஸ். சனி சுக்கிரன் ரெண்டு பேருடைய காம்பினேஷன் பப்ளிக் ரிலேஷன்ஸ். சரி, நான் ஒரு பெரிய திரைப்பட நடிகனாக இருக்கேன், இருக்கலாம், அவங்களுக்கு இது அமையும். நான் ஒரு பிரபல்யமான ஆளாக இருக்கேன், அமையும். சுக்கிரனும் சனி எது சொல்கிறாங்க? சனினா மாசஸ், அதாவது பெரிய மக்களோட நான் ஹேண்டில் பண்ணுறேன், நிறையா மக்கள் கூட. சுக்கிரன் அவளோட நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன். இதுதான் சனி சுக்கிரன் காம்பினேஷன். இதை குரு பார்த்தார், அதில் ஏதாவது வில்லங்கம் வரக்கூடாது, அதை குரு பார்த்தார், பிரமாதம். அதான் தொழில் ஸ்தானம் பிரமாதம். சனி 10ல் இருக்கவங்க தலைமை பதவியை அடைந்தே தீர்வார்கள். அவங்களால ஒரு சபார்டினேட்டாக இருக்கவே முடியாது.
இம்பாசிபிள். ஒரு கம்பெனியில் இருந்தால் அவன் தான் எம்டிஆ இல்லை சிஇஓ, இல்லை ஒரு சொந்தமாக தொழில் ஆரம்பிப்பான் இல்லையா? நான் தான் தலைவன். அதுதான் 10ல் இருக்கக்கூடிய சனியின் விசேஷம். அவ்வளோதான். 10ல் இருக்கக்கூடிய சூரியன் எங்கே போகிறார்? அன்றைக்கி தான் மாத பிறப்பு, புரட்டாசி மாதம். 11ஆம் வீட்டுக்கு போகிறார் அவர். அந்த கிட்டத்தட்ட ஒரு அரை டிகிரி அங்கே இருக்கார். அவர் கூடவே ஒட்டின்னு உக்காந்துருக்கார் புதன். அந்த 10ஆம் வீட்டு கூடையவரும் 11ஆம் வீட்டு கூடையவரும் ஒன்றா 11ல் போய் உட்காரான். 11ல் எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் பெரிய அளவு வெற்றி. ஸோ சூரியனும் புதனும் போயிட்டு 11ஆம் வீட்டில் உட்காந்துருக்காங்க. இவாளோட கேதுவும் சேர்ந்து உட்காந்துருக்கார். ஏன்னா 5ல் ராகுனா 11ல் கேது. 11ஆம் இடம் என்பது ஒரு விதத்தில் பார்த்தா நட்பு ஸ்தானம்னு சொல்லுவோம். நல்ல நண்பர்கள் உருவாவார்கள் அப்படின்னு அர்த்தம். 12ஆம் இடம் யாரும் இல்லை. ஓகே, 12ஆம் இடத்த ஒரு விதத்தில் பார்த்தா சனி பார்க்குறார் 3ஆம் பார்வையாக. சரியான தூக்கம் இல்லை, குறைந்த நேரம் தூங்குகிறேன் அப்படின்னு அர்த்தம். சரி, இதெல்லாம் தான் ஜாதகம். இதில் இன்னும் பெரிய அளவுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண நான் தயாராக இல்லை. ஏன்னா அது அனாவசிய கான்ட்ரவர்சிஸ் வரும், நிறைய விஷயங்கள் பேசலாம். சரி, பாயிண்ட்டுக்கு வரேன். இப்போ பாருங்கள், தசைகள்ன்றது ஒன்று வந்துட்டுருக்கு. அப்போது இவருக்கு சுக்கிர தசை என்பது எப்போ தொடங்கித்தன்னா நவம்பர் 1985 சுக்கிரன் தொடங்கி 20 வருஷம் 2005 வரைக்கும். கரெக்டாக ஏறத்தாழ சுக்கிரன் முடிகிற நேரத்தில் அவர் சிஎம் ஆஃப் குஜராத். ஏன் 10ல் சுக்கிரனும் செவ்வாயும் இருக்காங்கப்பா, அதனால் அவர் ஆவார். ஒரு உயர்ந்த தன்மை. நான் ஏற்கனவே சொன்ன சனி உயர் பதவி கொண்டு வரணும்னு சிஎம் ஆக்கியாச்சு. அது சுக்கிரன் முடிகிற நேரத்தில் 2003 1 ஏதோ தெரில, 2001 இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் சிஎம் ஆகிட்டார். 2013 வரைக்கும் இருக்கார். கிட்டத்தட்ட 10 வருஷம் அவர் சிஎம்மாக இருந்ததாக நான் பார்த்துருக்கேன். எக்ஸாக்ட் டேட்ஸ் இல்லை. 2003 2013 ரைட். சுக்கிரனுடைய கடைசியில் சிஎம் ஆனார். அதுக்கப்புறம் வரவே இருக்கவே இருக்க சூரியன். சூரியனால அரசியல் தலைவர், அப்புறம் ஐஏஎஸ் ஆஃபீஸர், இதெல்லாம் சூரியன் சொல்கிறோம். அவர் 10ஆம் வீட்டுக்கு அதிபதியானவர் சூரியன் 11ல் இருக்கார். அப்போ உயர் பதவி, அது உபயராசி, ஒரு உயர் பதவி. அப்போது சிஎம்மாக ஒரு 10 வருஷம் இருந்த ஒரு கிட்டத்தட்ட இந்த 10 வருஷ காலம் கம்ப்ளீட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா சூரியன் 2011 வரைக்கும் இருந்துட்டு முடிவுக்கு வர்றார். அதுக்கப்புறம் சந்திரன் தொடங்குகிறது. சந்திரன் தொடங்குறது வந்து பார்த்திங்கன்னா 2011ஆம் வருஷம் கடைசியில் 11ஆம் மாதம் நவம்பர் 2011 தொடங்குறது சந்திரன். சந்திரன் ஒரு விதத்தில் யோகக்காரர், ஒரு விதத்தில் தொல்லை தருபவர். இல்லை எப்படின்னா 9ஆம் வீட்டுக்குடைய சந்திரன் இவருடைய லக்னத்துக்கு வர்றார். அப்போ லக்னத்தில் நீச்சம், ஆனால் கூட செவ்வாய் நீச்ச பங்கம்.
ஆனாலும் சந்திரன் சோதனைகளை தருவார். அப்போது ஏகப்பட்ட ஒரு கன்ஃபியூஷன் அந்த நேரத்தில். அதில் அல்டிமேட்டாக பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக அவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் 2013. அப்போது ஏகப்பட்ட அட்வர்சிட்டிஸ் இருந்தது. முக்கியமான காரணம் ஏழரை சனி வேற. எப்படி அவர் வெற்றி பெற்று மேலே வந்தார்னு சொன்னால் தெய்வ கடாட்சத்தை தவிர வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு வழியே இல்லை. ஏன்னா நார்மலாக நம்ம சொன்னோன்னா என்ன சொல்லுவோம், there is a miss between a cup and லிப்பமோ, கை கிடச்சது வாய் கிடைக்கலையா, இதுதான் சொல்ல முடியும். ஆனால் அவருக்கு வாய் கிடைச்சிது. அதாவது வாய்க்கும் இல்லை, வாய்ப்பு கிடைத்தது, பிரைம் மினிஸ்டர். சரி, அந்த காலத்தை விட சோதனையான காலம் வேறு எதுவும் பார்க்கவே முடியாது. எடுத்த எடுப்பில் அவர் என்ன பண்ணார், உள்ளே வந்தார், பண மதிப்பிழப்புன்னாங்க, ஏகப்பட்ட கிரைசஸ். ஏன்னா அந்த சந்திரன் பலம் இல்லாமல் இருக்கிறார். அவர் நீச்ச பங்கம், ரைட். படுத்திருந்த பேஷண்ட்டுக்கு ஏதோ இன்ஜெக்ஷன்லாம் போட்டு எழுந்து நிற்க வச்சிட்டீங்க. ஆனாலும் அவர் வீக்கு உடம்பு, அப்படிப்பட்டவர் தான் சந்திரன் அந்த இடத்துல. ஆனாலும் வேலை நடக்குது, ஏகப்பட்ட ரெசிஸ்டன்சஸ். கிட்டத்தட்ட அதுதான் நடந்தது. கிட்டத்தட்ட 18 முடிஞ்சு 19வது வருஷம் எலெக்ஷன். இப்போது என்ன நடக்கிறதுன்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த சந்திரன் 2021 முடிகிறார். அதாவது நவம்பர் 2021, கிட்டத்தட்ட 21 கடைசி. அப்போது திரும்பவும் சோதனைகள் தொடருகின்றன. ஆனால் அதில் கொஞ்சம் பெட்டராக இருக்குது, அவ்வளோதான். ஏன்னா ஏழரை சனி போயிடுது, அதனால் பெட்டர். 20வது 2020 ஏழரை சனி முடிஞ்சது. சோதனைகள், கரோனா அந்த மாதிரி சோதனை, அது ஏழரை சனி கடைசி பார்ட்டில் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணார். ஏன்னா 3ல் சனி. எடுத்த முயற்சிகளுக்கு வெற்றி, தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே பிரமாதமாக ஒளிர்விட ஆரம்பிச்சது. அதற்கப்புறம் 2024 இப்போ தற்சமயம் இப்போ என்னடா நடக்கிறதுன்னு பார்த்தா, நவம்பர் 2021 தொடங்கிய செவ்வாய் தசை தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. சந்திரனும் செவ்வாயும் ஒன்றா இருக்காங்க. சந்திரனில் கொஞ்சம் வீக்காக இருந்தது, செவ்வாயில் பலம் பெறுகிறது. ஏன்னா அவர் ராசிநாதன், லக்னாதிபதி, அவரே அங்கேயே உட்காந்துருக்கார். அவர் யார்? ஆறாம் இடத்துக்குடையவன். அப்போ அவரே லக்னாதிபதி, அவரே ஆறாம் இடத்துக்குடையவன்னா சத்ரு விநாசனம், ரெசிஸ்டன்ஸ் இல்லை, வெற்றி பெறுவேன். அப்போது இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் செவ்வாயில் இப்போ தொடங்குற புக்தி என்னன்னா புதன். புதன் என்னன்னா உச்சத்தில் இருக்கார். புதன் 11ஆம் வீட்டில், சூரியன் புதன், அதில் புதன் உச்சம் 11ஆம் வீடு. 11ல் எது போட்டாலும் சக்ஸஸ்.
வாக்குஸ்தானாதிபதி புதன், உன் வாக்கினால் உன் வெற்றி அதிகரிக்கிறது. இதெல்லாம் வருது ரிசல்ட்ஸ். ஸோ இதுதான் நடக்கிறது. அப்போ வெற்றி வாய்ப்புகள் எப்படி அப்படின்னா, இவர் ஜாதகப்படி இதுவரையில் நீ என்ன ஒரு கம்பெனியில் இருந்தியா, இல்லை ஒரு வேலையில் இருந்தியா, இல்லை நீ வேறு ஏதாவது செய்கிறீங்களா, அதை தொடர்ந்து செய்வீர்கள். அப்போ இவ்வளோ நாளாக என்னுடைய வேலை நான் பிரைம் மினிஸ்டர், அப்போ தொடர்ந்து நீ தான் பிரைம் மினிஸ்டர், அவ்வளோதான். அதான் அதோடைய ரிசல்ட்டு. இருக்கிற வேலையை கண்டினியூ பண்ணுவீங்க, மாற்றம் இல்லை, வீழ்ச்சி இல்லை, அவமானம் இல்லை அப்படின்னு சொல்லுது ஜாதகம். அப்போது ஒரு விஷயம் நம்ம என்ன இன்னும் கூட அஷூரன்ஸாக சொல்லலாம்னா, முன்றைய வெற்றியை விட ஒரு 10% அதிகமாக தான் வின் பண்ண போகிறார். 10லேருந்து 12% கூட வரும் சீட்ஸ். அப்படி தான் வின் பண்ண போகிறாரு. இன்னும் வேகம் அதிகரிக்கும். சரி, இந்த செவ்வாய் தசை, செவ்வாய்க்கு இவங்களுக்கு திரிகோணாதிபதிகள் யார்? செவ்வாய், குரு, சந்திரன். சந்திரனில் உயர்வை தந்தார், பெரிய உயர்வை தந்தார். செவ்வாயில் அது சஸ்டெயின் ஆகுது. அதுதானே இதில் சொல்லப்பட்ட விஷயம், அதான் நடக்கிறது. சரி, இப்போ இந்த செவ்வாய் முடிஞ்சு எப்போ முடிகிறார் செவ்வாய்? 28 எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா நவம்பர் 28. இப்போ அடுத்த எலெக்ஷன் எப்போ? 29. 29 இவருக்கு தொடர்பு என்னென்னா ராகு ஆரம்பம். ராகு எங்கே போய் உட்காந்தாரோ அந்த பலனை கொடுப்பார். அவர் போயிட்டு குரு, மூணாவது திருகோணாதிபதி குரு, அவருடைய வீட்டில் போய் ராகு உட்காந்தார். ஆனால் இதில் ஒரு விஷயம் நான் என்ன வேறுபடுறேன்னா, ராகுவில் வெற்றி நிச்சயம். ஆனால் தொடர்ந்து அவர் நமக்கு தலைவராக இருப்பாரா இல்லை இந்த உலகத்துக்கு தலைவராவாரா என்பது தெரியாத விஷயம். ஒரு வேளை வெற்றி அடைந்து அதற்கு பிறகு இன்னொரு எலிவேஷன், அதாவது நான் யூஎனில் சீஃபு, உலக தலைவர்களுக்கெல்லாம் நான் இது பண்ணுறேன், இங்கே யாரோ ஒருத்தர் பிஎம், ஸோ பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு படி மேலே போயாச்சு போ, ஆக முடியுமா? ஆக முடியும் அப்படின்னு சொல்லுது. என்னை பொறுத்தவரையும் நான் எந்த ப்ரெஜூடிஸும் இல்லாமல் இந்த ஜாதகத்துடைய தன்மையை நான் சொல்கிறேன், அவ்வளோதான். முடிவு உங்களுடைய கையில். நன்றி, வணக்கம்.